நேற்று நடந்த அந்த கரூர் இன்சிடெண்ட்டில் ஒரு சில அப்டேட் வந்து வந்திருக்கு. அப்போ நான் பல நெரேட்டிவ் வந்து செட் பண்ணிகிட்ருக்காங்க. டிவிகேக்கு எதிராகவும் சில அதே மாதிரி விஜய்க்கு எதிராகவும் பல நெரேட்டிவ் செட் பண்ணியிருக்காங்க. நேற்று அதை பற்றின ஒரு சில தலைவர்கள் வந்து பேசியிருந்தாங்க. அதில் வந்து மோஸ்ட்லி என்னை கவர்ந்த ஒரு சில விஷயத்தை நான் வந்து எடுத்து இந்த வீடியோவில் வந்து சொல்லலாம் அப்படிங்கிறது வந்து நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த டைமில் வந்து இதை வந்து பொலிட்டிக்கலைஸாக பண்ணாமல் மெச்சூர்டாக பார்த்தீங்கன்னா ஒரு சில பொலிட்டிஷியன் கரெக்டாக வந்து பேசியிருக்காங்க. அது முதல்ல வந்து யார் நம்ம சொல்லலாம்னா எதிர்கட்சி தலைவர் அவர்கள் ஐயா எடப்பாடி அவர்கள். அவர்கிட்ட வந்து அவர் இந்த டைமில் அந்த ஒரு 10 நிமிஷம் ஸ்பீச் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, இல்லைனா வந்து நான் வந்து முன்னாடியே வந்து போடுறேன், அந்த ஷார்ட்ஸாக மட்டும் முடிஞ்ச அளவுக்கு போடுறேன், அதை நீங்கள் வந்து பார்த்துட்டு வந்துடுங்க.
சம்பந்தப்பட்டவர் வந்து அந்த மக்களை பார்க்கவே இல்லை இது வரைக்கும். நேற்று இது வரைக்கும் அவங்க கட்சிக்காரர்களே அவரை வந்து பார்க்கலைங்கிற ஒரு வருத்தத்தை அவங்க சொல்றாங்க.
சார், நான் சொல்றேனே, மதிப்பு முடியாத விலை மதிக்க முடியாத உயிரை இழந்து இருக்கிறோம். இந்த நேரத்தில் ஒவ்வொருவரும் எந்த மனநிலையில் இருப்பார் என்று நமக்கு தெரியாது. ஒவ்வொருவரும் ஒரு மனநிலையில் எப்படி இருப்பார் நமக்கு தெரியாது. எங்களை பொறுத்த வரைக்கும், நம்முடைய இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் மனித உயிர் முக்கியம்.
அந்த ஷார்ட்ஸ்லேயே உங்களுக்கு வந்து தெரியும். இப்போ பத்திரிகையாளர்கள் வந்து இந்த மாதிரி வந்து பல கேள்விகளை வந்து எழுப்பியிருப்பாங்க எடப்பாடி அவர்கள் எதிர்கட்சி தலைவர் அவர்கிட்ட. அவர் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ஏன்ப்பா இன்னும் வந்து வெளியே வரல அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு அவர் வந்து அந்த டைமில் ஒரு பதில் வந்து சொல்லியிருப்பாரு. அது வந்து உண்மையாகவே வந்து அந்த டைமில் அந்த அளவுக்கு ஒரு மெச்சூர்டான ஒரு பொலிட்டிஷியன் எப்படி வந்து பேசியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து இவர் வந்து எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக சொல்லியிருப்பார். ஒரு ஒரு டைம்லேயும் ஒரு ஒரு மனுஷங்களுக்கு அந்த டைமில் அந்த மனவேதனை வந்து அது வந்து சொல்ல இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் வந்து பேசியிருப்பாங்க. ஏன்னா வந்து எந்த ஒரு கட்சியும் வந்து நம்ம இந்த மாதிரி வந்து நடந்துரும், இந்த மாதிரி ஒரு இது நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யாரும் நடந்ததில்லை. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம், ஒரு இது விஷயங்கள் மாநாடு நடக்குதுன்னா எல்லாரும் வந்து சேஃபாக வீட்டுக்கு போகணும், அந்த மாதிரி வீட்டுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறது தான் வந்து எந்த கட்சி சார்பாக நடத்தின மாநாட்டிலையும் இருக்கும். ஆனால் அதே தான் வந்து எந்த கட்சியும் விரும்புவாங்க. யாரும் வந்து சும்மா வந்து மாநாடு நடத்துகிறோம், இந்த மாதிரி வந்து ட்ராஜடி ஆனால் ஆகும் அப்படிங்கலாம் எதிர்பார்த்து யாரும் நடக்கலை. அந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி அந்த ஆம்புலன்ஸ் விஷயத்தை பற்றியும் அவர் எடப்பாடி அவர்கள் வந்து பேசியிருப்பாங்க. பல விஷயத்தை வந்து பேசியிருந்தாலும் இதெல்லாம் வந்து ஒரு கீ ஹைலைட்ஸாக பார்த்தேன். அப்புறம் அண்ணாமலை அவர்கள் வந்து சூப்பராக
விஜய் வந்தனால நடந்துச்சுங்கிறீங்க. Indian air force aero show Vijay எங்க வந்தாரா? ஏன் 5 பேர் இறந்தாங்க? அதுக்கு பதில் சொல்லட்டும். அன்னைக்கு முதலமைச்சர் விஜய் தான் அது காரணம். அதை ஏத்துக்க மாட்டாங்க. விஜய் வருவதற்கும் உரிமை இருக்கு, சீமான் அவங்க வர்றதுக்கு உரிமை இருக்கு, எடப்பாடி அண்ணா உரிமை. ஒருத்தர் வரல, 1000 பேர் வரல, 1 லட்சம், அது மக்கள் உரிமை. வர்ற மக்கள் எப்படி தடுப்பீங்க? அதனால விஜய் அவர்கள் அவர்தான் காரணம், அதை நான் ஏத்துக்கவே மாட்டேன். விஜய் அவர்கள் மீது இருக்கக்கூடிய தவறு அனுபவம் இல்லாத காரணத்தினால் பயணத்தினுடைய வடிவமைப்பை சரியான முறையில் அவங்க பண்ணணும், அதை பண்ணல.
வந்து ஒரு விஷயத்தை வந்து தெளிவாக சொல்லியிருப்பாங்க. விஜயை நோக்கின, விஜய் மேலே குற்றச்சாட்டு வைக்கிறீங்களே, விஜய் மேலே வந்து இது பண்ணுறீங்களே அப்படிங்கிறதுக்கான ஒரு இது வந்து தெளிவாக வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த ஒரு விஷயங்களும் வந்து இதுவாக இருந்தது. இந்த முழுக்க முழுக்க ஒரு ஜனநாயக நாடுகளில் அவர் சொன்னது என்னென்னா, ஜனநாயக நாடில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு தலைவரை பார்க்க வரோம், யார் வந்தாலும் அவங்களுக்கு உரிய பாதுகாப்பு பார்த்திங்கன்னா அந்த அரசு தந்திருக்கணும், அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை வந்து தந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருப்பாங்க. அந்த ஒரு விஷயமும் பார்த்திங்கன்னா ஒரு மெச்சூர்டான பொலிட்டிஷியன் வந்து எப்படி பேசுவாங்க அப்படிங்கிறது வந்து இந்த ரெண்டு தலைவர்கள். அப்புறம் சீமான் அவர்கிட்டயும் வந்து
திட்டமிட்டு யாரும் செய்யறது இல்லை, எதிர்பாராம நடந்த விபத்து. அந்த மரணத்திற்கு நம்ம எல்லாருக்குமே அந்த காயம் இருக்குது, வலி இருக்குது. அதுக்காக நான் வருந்துறேன். அது எதிர்பாராத இதை விட நம்மளை விட அதிகமான மனவேதனையை தம்பி விஜய் பெறுவாரு. அந்த கட்சியில்
கேட்டிருப்பாங்க. அந்த டைமில் வந்து அவர் என்னதான் வந்து பல விமர்சனம் வச்சிருந்தாலும் இந்த மாதிரி ஒரு இதை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பாங்களான்னு தெரில. அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இது வந்து ஒரு விபத்தாக தான் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயங்களும் பேசியிருப்பாங்க. அப்புறம் பாமக சைடில் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயத்தை வந்து இதுவாக இந்த டைமில் பொலிட்டிக்கலைஸ் பண்ண பல தலைவர்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு சம்பவம் நடந்தாலே பொலிட்டிக்கலைஸ் பண்ணி அதில் எப்படி ஆதாயத்தை தேடலாம் அப்படிங்கிறத வந்து இப்போதைக்கு நடந்துகிட்ருக்குது. நிறைய விஷயங்களை பார்க்குறோம். ஆனாலும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சில தலைவர்களும் வந்து கரெக்டான டைமில் வந்து செஞ்சுருக்காங்க. அதில் அந்த நேற்று மட்டும் எடப்பாடி அவர்கள் வந்து அந்த விஷயத்தை பற்றி அவர் அந்த கொடுத்த ப்ரெஸ் மீட் வந்து கொடுக்காம இருந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக சொல்கிறேன், தளபதியை போட்டு இன்னும் வந்து பயங்கரமாக வந்து புஷ் பண்ணியிருப்பாங்க இப்போ பண்ணுறதை விட. எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு கேள்விகள் வந்து என்னென்னா, விஜய் வந்து கைது செய்யப்படுவாரா அப்படின்ற வந்து ஒரு வந்து கேள்வி கேட்குறாங்க. இதில் வந்து ஒரு சில கமெண்ட்ஸை வந்து நான் வந்து பொதுத்தளத்தில் வந்து பார்க்கும்போதே வந்து ரீட் பண்ணியிருந்தேன். அப்போ வந்து ஒரு ரெண்டு கமெண்ட்ஸு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி வந்து எப்படி நேபாள் 2.0 இந்த மாதிரி வந்து நடந்ததுன்னா நேபாள் 2.0 வந்து நடக்கும் அப்படிங்கிற ஒரு இதை வந்து நேபாள் 2.0ங்கிறது வந்து தெரியலனா ஜென்சிலாம் சேர்ந்து இந்த நேபாள் கவர்மெண்ட் வந்து இது பண்ண சம்பவம் அது வந்து இப்போ ரீசனாக நடந்தது. அதே மாதிரி நெய்வேலி 2.0 வந்து நடக்கும் விஜய் அவர்கள் வந்து கைது செஞ்சா அப்படின்ற ஒரு சில கமெண்டும் என்னால் வந்து பார்க்க முடிஞ்சுது. கரெக்டாக சொல்லணும்னா ஒரு விஜய் சார் கண்டிப்பாக வந்து இதை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டார். ஏன்னா இந்த அளவுக்கு வந்து ஒரு விஷயம் வந்து ஒரு சீரியஸாக போகும் அப்படிங்கிறது, அந்த ஒரு விஷயம் எப்படி வந்து அவரை பாதிச்சிருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஒரு மனுஷன் ஒரு இழப்பை வந்து கண்டிப்பாக சந்திக்கும் போது தான் ஒரு ஒரு மனுஷனோட ரியாக்ஷன் வந்து வேறு மாதிரி வித்தியாசமாக இருக்கும். அவங்க வெளிப்படுத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். ஆனால் இந்த ஒரு விஷயத்தில் விஜய் சார் கண்டிப்பாக டிவிகே சார்பாக யாராவது வந்து விட்டு பார்த்துருக்கணும். அது ஒரு மேஜரான ஒரு பிளண்டராக தான் வந்து பார்க்குறேன். பட் இருந்தாலும் கண்டிப்பாக இப்போதைக்கு வரக்கூடிய நியூஸ்லாம் வந்து அவங்க அப்ரோச் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் கவர்மெண்ட் சார்பாக இந்த மாதிரி சிபிஐ விசாரணை கொடுக்கணும், அப்புறம் நாங்கள் பாதுகாப்பு கரூருக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க அப்படிங்கிற நியூஸ்லாம் வந்து வருது. அப்புறம் தமிழக அரசு சார்பாக அந்த ஒரு நபர் கமிஷன் அமைச்சிருக்காங்க. இந்த விஷயத்தை வந்து விசாரித்து பார்த்து நடவடிக்கை எடுக்கப்படும். அப்புறம் டிவிகே நிர்வாகிகள் மேலே வந்து நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இது இப்போதைக்கு இருக்கக்கூடிய அப்டேட். பட் என்னதான் இருந்தாலும் ஒரு மனுஷனுக்கு இழப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக வரும்போது அந்த ஒரு விஷயத்த ஒரு வித்தியாசமான முறையில் ஒருத்தங்களோட கேரக்டரை பொறுத்து வந்து அவங்க வந்து வெளிப்படுத்துவாங்க. அதில் விஜய் சார் எப்படிங்கிறது வந்து தெரியல. அவர் என்ன பண்ண போகிறாரு, எப்படி வந்து மக்களை போய் சந்திப்பாரா அப்படிங்கிறது வந்து என்னன்றது வந்து தெரியல. இது வந்து ஒரு குறையாகவே வந்து எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்க ஒரு விஷயந்தான். டிவிக்கோட விர்ச்சுவல் வாரியர்னு சொல்கிறாங்களே, அவங்களாம் பார்த்தீங்கன்னா யார் கூட வந்து கண்டிப்பாக வந்து நிற்க வேண்டும்னா அங்கே இருக்கக்கூடிய இழந்து தவிக்கக்கூடிய மக்கள் கூடயும் அதே மாதிரி அந்த குடும்பத்தோடு தான் வந்து அவங்க வந்து ஒரு உறுதுணையாக வந்து நிற்கணும். என் மனசார வந்து நான் வந்து சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து அங்கே இருக்க மக்கள் தான் உண்மையாகவே வந்து இந்த மாதிரி, ஏன்னா வந்து காலையில் அவங்க வந்து ஆர்வத்தை தன்னோட இது தலைவர் வந்து பார்த்துருவோமே, பார்த்துட்டு ஒரு தடவை பார்த்துட்டா போதும் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்திருப்பாங்க. நான் எதிர்பாராத விதமாக இந்த மாதிரி ஒரு இது வந்து நடந்துகிட்ருக்கு. இதுக்கு பின்னாடியே வந்து கான்ஸ்பிரசிஸ் வந்து இருக்குது, இது வந்து ஒரு சதி அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் வந்து பேசணுன்னா பேசிக்கிட்டே போகலாம். பட் இந்த டைமில் வந்து இதை வந்து பேச வேணான்னு வந்து நினைக்கிறேன். இப்போவே வந்து விஜயை வந்து கைது பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்டர்லாம் வந்து நிறைய இடத்துல வந்து ஒட்டிகிட்ருக்காங்க. அதை வந்து கிழிக்கவும் படுறது. நிறைய சம்பவங்கள் வந்து பாலிடிக்ஸ் கேம்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு தான் இருக்குது. பட்டு இப்போ பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு கடைசியாக வந்து இந்த வீடியோவில் என்ன சொல்லி முடிக்க வரேன்னா, அந்த மக்களோட முடிஞ்ச அளவுக்கு நிற்போம். அந்த மக்களோட இழப்புக்கு, ஒருத்தரோட இழப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எப்படின்னா, அதை வந்து நேரில் பார்க்காத அந்த குடும்பத்தில் ஒருத்தர் வந்து இறந்துருக்காங்கன்னா அந்த குடும்பத்தாருக்கு மட்டும்தான் தெரியும் அது எந்த அளவுக்கு ஒரு மிக வலிமையான வலி தர ஒரு விஷயமா இருக்கும் அப்படிங்கிறது. அந்த ஹாஸ்பிட்டல் சினாரியோ, ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய அந்த ட்ராமான்னு சொல்லுவாங்க, கடைசியாக அப்படி தான் சொல்லணும் ட்ராமா அப்படிங்கிறது. அந்த ஒரு விஷயத்த நேரில் வந்து பார்ப்பாங்களே, அந்த கூட இருந்து தன்னோட ஒரு நேசிக்கக்கூடிய ஒரு நபரை இழக்கிறவங்களுக்கு தான் அந்த ட்ராமாவோட வலி என்னங்கிறது வந்து தெரியும். இதில் வந்து இழந்த சோல்ஸுக்கு வந்து திருப்பியும் வந்து சொல்லிக்கிறேன், அவங்களோட இது வந்து ஆத்மா சாந்தி அடையட்டும் அப்படின்றது. அந்த மக்களோட முடிஞ்ச அளவுக்கு நிற்போம். இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து கடவுளில் ப்ரே பண்ணிக்கிறேன். அதே மாதிரி உண்மை கண்டிப்பாக வந்து என்றைக்காக இருந்தாலும் ஒரு நாள் வந்து வெளிச்சத்துக்கு வரும். ட்ரூத் வின்ஸ் நினைக்கிறேன். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அந்த ஆண்டவன் பார்த்துட்ருக்கான், கண்டிப்பாக இதில் வந்து தண்டிக்கப்படுவாங்க. எப்படி எஸ்கேப் ஆனாலும் சரி, இப்போ வேணால் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, இந்த சட்டத்துக்கு முன்னாடி இருந்து கூட எஸ்கேப் ஆயிடலாம் இதை பண்ணவங்க. இது உண்மையாகவே வந்து சதியாக இருந்ததுன்னா அந்த கடவுளுக்கு முன்னாடி கண்டிப்பாக வந்து தப்பிக்க முடியாது. சொல்லி முடிக்கிறேன். Thank you for வாட்சிங் கைஸ்.